நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை பதினேழாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரியன் ஐந்து நாள் கடகத்திலும் சுக்கிர பகவானும் புத பகவானும் முக்கூட்டு கிரகங்கள் இணைந்திருக்கின்றன. இந்த கடக ராசிக்கு இந்த வார கிரகங்கள், அதாவது புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா, இல்லை சுமாரான பலனை தருமா? இங்கே அஷ்டமத்து சனி நடக்குதுங்க எங்களுக்கு, நாங்களே போய் நொ நொந்து நூடுல்ஸாக இருக்கிறோம், நீங்கள் வேறு நல்ல பலனை எப்படிங்க எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புலம்பல் செய்வது கேட்கிறது. பட் இருந்தாலும் இப்போது உண்மை நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். அப்போ எட்டாம் இடத்துல சனி இருக்கிறார், வக்ரகதியில் தான் இருக்கிறார். ஆனால் எட்டில் ஒரு கிரகம் வக்ரம் பெற்றிருந்தால், சனி வக்ரம் பெறுவதால் எதிர்மறையான பலனை தரும். ஏழில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போ அஷ்டமத்து சனியினுடைய பலன் இல்லை. பயப்பட வேண்டாம், சந்தோஷமாக இருக்கலாம். தீய பலன்களை தரக்கூடிய சனி பகவான் மாறாக நல்ல பலனை தரக்கூடிய நிலையில் இருப்பதால் பயம் தேவையில்லை. குரு பகவான் பதினோராம் இடம் சூப்பரோ சூப்பர். முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் பதினோராம் இடத்தில் குருவோடு இணைந்திருப்பதால் இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரோ சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். ராசியில் சுக்கிரன் இருக்கார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம். நீங்கள் நினைச்ச காரியம் சாதிக்க முடியும். பொருளாதாரத்தில் அளவு கடந்த சுபீட்சத்தை பெற முடியும். இருந்த போதிலும் இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள், பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு வரலாம். இருந்தாலும் எச்சரிக்கையோடு இருங்க. கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போவர்கள் கெட்டு போவதில்லை. வாழ்க்கையில் யார் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் அவங்க கெட்டு கெட்டு போனதாக சரித்திரம் இல்லை. அதனால் விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவி மட்டும் இல்லை, யார்கிட்டேயும் ஒருத்தர் வம்பாக வராங்க, பேசுகிறாங்க, வம்பு தேவையில்லாத வாக்குவாதம் நடக்குது, விட்டு கொடுத்து போங்க. ஓரளவுக்கு நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்துடும். அதாவது குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கும், கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். அதே நேரத்தில் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு சொல் பிரச்சனையை கொடுத்ததுன்னா அது வம்பு தானே. எச்சரிக்கையோடு இருங்க. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். சூப்பர். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. வெளிநாடு போகவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். குறுகிய தூர பய பயணத்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். நாளுக்குடைய சுக்கிரன் நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடைய சுக்கிரன் ராசியில் இருக்கார். ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் வாங்கணுமா, புதுசாக வீடு கட்டணுமா, வீடு வெள்ளை அடிக்கணுமா, பெயிண்ட் பண்ணணுமா, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணுமா, எல்லா எது நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடடையும். அவங்கள என்ன கல்விக்கு சேர்க்க முடியுமோ அதை சேர்த்து வச்சு படிக்க வச்சு அழகு பார்ப்பீங்க. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தை அஞ்சிக்கூடிய செவ்வாய் குருவோடு இணைந்து பார்க்கிறார். குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் உண்டு. ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் உண்டு. மற்றபடி விவசாயம், விவசாயம் சார்ந்த பிரிவுகள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இவங்க அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலம். பத்தாம் இடத்தை சனி பார்த்தாலும் அதிகப்படியான உழைப்பு தான் தேவைப்படுத ஒழிய, பதினொன்றில் பத்துக்குடையவன் இருக்கிறதும் குரு இருக்கிறதும் வேலைக்காக நீங்கள் புதிய வேலைக்காக முயற்சி பண்ணால் வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் புதுசாக துவங்கணுன்னா தாராளமாக துவங்கலாம். ஏற்கனவே தொ பண்ணிகிட்ருக்கிற தொழில் அற்புதமாக நீங்கள் ஏனோ தானோன்னு பண்ணால் கூட சூப்பராக வியாபாரம் ஆகும்.
ரெட்டிப்பு வருமானம் தரும், ரெட்டிப்பு மகிழ்ச்சி பெறக்கூடிய நிலை இருக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் ஏதாவது ஒரு சொத்து பத்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு இடம் வாங்கி போடுவீங்க, இல்லை பூர்வீகத்திலேயாவது ஏதாவது வீடாவது கட்டுவீங்க. இப்படி ஏதாவது ஒன்று நடக்கப் போகிறது. அஞ்சாம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடமாக இருக்கிறதால சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதுலேயும் சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட், இவங்க எல்லோருக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய காலம். ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். சூப்பர். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் விலகி ஓரளவுக்கு அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு வாரம் இது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ராகு பகவான் ஒன்பதில் இருக்கிறதுனால காரகோ பாவனாஸ்தின்னு, அதாவது ஒன்பதில் கெட்ட கிரகம் இருந்தால் தந்தைக்கும் உங்களுக்கும் எதிர்ப்பு எதிர்மறை எண்ணங்கள் பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. தந்தை கூட போட்டி போடாதீங்க, அவர் உங்கள் நல்லதுக்கு தான் அவர் சொல்லுவார். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் அனுகூலத்தை தரும் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பத்தாம் இடம் சனி பார்க்கறதால அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலதிகாரி சக ஊழியர்களுடைய டார்ச்சர்கள் கண்டிப்பாக இருக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி பதினொன்றில் செவ்வாய் குரு, அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். சிறப்பாக இருக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. ஒரு சிலருக்கு தந்தையால் கூட செலவினங்கள் ஏற்படலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இது அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போவதால் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கலாம், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த ராசி அன்பர்கள் இந்த வாரம் இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இது சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு வாரமே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.